Hi hello friends, welcome to Kodak cooking. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது உளுந்து முறுக்கு. ஒரு மாதம் ஆனாலும் நல்ல மொறு மொறுன்னு நல்ல ருசியாக இருக்கக்கூடிய உளுந்து முறுக்கு தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த முறுக்கை நம்ம ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இந்த தீபாவளிக்கு இதை கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கை வச்சதும் அப்படியே உடஞ்சி போயிடும். அவ்வளோத்துக்கும் நல்லா கிறிஸ்பியாக நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக இருக்கும். சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே ருசியாக இருக்கும். இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனும் அழுத்திக்கோங்க. இதை பண்ணுறதுக்கு ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. இதில் அரை கப் உளுந்து நான் சேர்த்துக்கிறேன். இந்த கப்போட மெஷர்மெண்ட் பார்த்திங்கன்னா 250 கிராம் இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி டம்ளர் இருந்ததுன்னா நீங்கள் எடுத்துகிட்டு அதில் அரை கப் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த உளுந்தை மிதமான சூட்டில் வச்சுட்டு லைட்டாக வறுத்தெடுங்க. நல்லா வறுத்து எடுத்துகிட்டு வாசனை வரும். அந்த ஸ்டேஜில் நீங்கள் வெளியில் எடுத்துடலாம். இது இப்போது நம்ம ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். மிக்சி ஜார் நல்லா ட்ரையாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க, தண்ணிகள் இல்லாமல் பார்த்துக்கோங்க. இதில் ஒரு 10 மிளகை நான் சேர்த்துக்கிறேன். இதை இப்போ நம்ம நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்க போகிறோம். கொரக்கொரப்பு இல்லாமல் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதை நம்ம சல்லடை வச்சு நல்லா ஜலிச்சு எடுத்துக்க போகிறோம். இப்படி ஜல்லடை வச்சு ஜலிக்கும்போது அதில் ஏதாவது திப்பிகள் இருந்தது அப்படின்னா அது எல்லாமே வந்துடும். நம்மளுக்கு நல்லா மெது மெதுவான நைஸான மாவாக நம்மளுக்கு கிடச்சிரும். அதுக்காக தான் இப்படி ஜலிச்சு எடுத்துக்க போகிறோம். நம்ம முறுக்கு செய்யும் போதோ நம்ம மாவு வந்து கடையில் வாங்கினாலும் சரி, வீட்டில் அரைச்ச மாவாக இருந்தாலும் சரி, எப்போவுமே ஜலிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ அதே கப்பில் 2 கப்பு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். நம்ம எந்த கப்பில் உளுந்து அரை கப் எடுத்தோமோ அதே கப்பில் 2 கப் அரிசி மாவு நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையும் நல்லா ஜலிச்சு எடுத்துக்கலாம். இது வீட்டில் அரைச்ச அரிசி மாவு தான். பச்சரிசி மாவை ஊற வச்சு கழுநீர் பிடிச்சி அதுக்கப்புறம் காய வச்சு மிஷினில் கொடுத்து அரைச்ச மாவு. நீங்கள் கடையில் வாங்குறதா இருந்தாலும் வாங்கிக்கலாம். இது கூட ஒரு ஸ்பூன் எள்ளு சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு ஸ்பூன் ஓமமும் சேர்த்துக்கிறேன். இது ரெண்டத்தையும் சேர்க்கும்போது வாசனையாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும். கூடவே நம்ம பெருங்காயம் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு அது கூட 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெயை சூடு பண்ணிவிட்டு நல்லா சூடு பண்ணிவிட்டு அது கூட சேர்த்துக்கோங்க. இதை சேர்த்துட்டு லைட்டாக கலந்து விடுங்க. இந்த எண்ணெயை சூடான எண்ணெயை சேர்க்கும்போது கை சுடும். அதனால் ஒரு கரண்டி வச்சுட்டு இந்த மாவு எல்லாத்தையுமே நல்லா கலந்து விடுங்க. இந்த மாவு கூட சேர்ந்து இந்த எண்ணெய், நம்ம போட்டிருக்க உப்பு, பெருங்காயம் எல்லாமே சேர்த்துட்டு நல்லா கலந்து வரணும். அடியில் இருக்க உளுந்து மாவும் அரிசி மாவும் நல்லா கலந்து வரணும். இது கூடவே இப்போ ஒரு கப் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் கலந்து விடுங்க. கை வச்சு நல்லா கலந்து விடுங்க. நீங்கள் எப்போவுமே முறுக்கு மாவுக்கு பிசைகிற மாதிரி சப்பாத்தி மாவு எப்படி பிசைவீங்களோ அதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை தெளித்து தெளித்து பிசைஞ்சு விடுங்க. ரொம்ப தண்ணி சேர்த்துட்டிங்கன்னா முறுக்கு வந்து ரொம்ப எண்ணெய் குடிக்கும். அதே மாதிரி ரொம்ப இருவலாகவும் தண்ணி கம்மியாகவும் சேர்த்திங்கனாலும் புளியறதுக்கு ரொம்ப கஷ்டமாகவும் இருக்கும். அதே மாதிரி விட்டு விட்டு வரும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நீங்கள் சப்பாத்தி மாவுக்கு எப்படி பிசைவீங்களோ அதே மாதிரி நல்லா சாஃப்டான டோவாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அவ்வளோதான்.
நம்ம பிசைஞ்சு எடுத்தாச்சு. நல்லா சாஃப்டான மாவாக இது மாதிரி கையில் ஒட்டாமல் பாத்திரத்தில் ஒட்டாமல் நல்லா இது மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ முறுக்கச்சில் நம்ம இதை சேர்த்துட்டு எண்ணெயை சூடாக்கிட்டு நம்ம நல்லா போட்டு எடுத்துட வேண்டியதுதான். இது மாதிரி ஒரு கொழுக்கட்டை மாதிரி பிடிச்சி வச்சுக்கோங்க. அப்போ உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நம்மளுக்கு உள்ளே வந்து அச்சுக்குள்ளே போடும்போது ஈஸியாக இருக்கும். ஒவ்வொரு தடவையும் எடுத்து பிடிச்சிட்ருக்க தேவையில்லை. உங்கள்கிட்ட என்ன இருக்குது அச்சு இருக்கோ அதில் போட்டுக்கோங்க. நான் இது மாதிரி நிறைய கண் இருக்க அச்சை எடுத்துக்கிறேன். உங்களுக்கு வேணால் 3 அச்சில் போடலாம், இல்லை ஸ்டார் முறுக்கா வேணும் அப்படிங்கன்னு போடலாம். ரொம்ப நல்லாவே இருக்கும். நான் இன்றைக்கி நிறையா அச்சு இருக்கிற மாதிரி சின்ன சின்ன அச்சுக்கள் இருக்கிற மாதிரி இருக்கிறதுல வந்து அடர்த்தியாக நான் வந்து புழிஞ்சு எடுக்கிறேன். பாருங்கள், ஒரு சுற்று வந்தாவே போதும், நல்லா அடர்த்தியாகவே உங்களுக்கு வரும். இந்த முறுக்கு ஒன்றோட ஒன்று ஒட்டும் அப்படின்னு நீங்கள் நினைக்க வேண்டாம், சூப்பராகவே வரும். அதே மாதிரி முறுக்கு சுடும்போது எப்போவுமே எண்ணெயை நல்லா ஹை டெம்பரேச்சரில் வச்சு சூடு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் போடணும். ஹை டெம்பரேச்சர் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு பிஞ்ச் எடுத்து அதில் போட்டு பாருங்கள். உடனே அது எழும்பி மேலே வரணும். அதுக்கப்புறம் முறுக்கை அது மாதிரி போட்டு எடுங்க. ரொம்ப லோ ஃப்ளேமில் வச்சு சூடாகாமல் போட்டிங்க அப்படின்னா அது அப்படியே வத வதன்னு உள்ளேயே இருக்கும். ரொம்ப ஹை ஓவர் ஹைலேயும் போகக்கூடாது. ஓரளவுக்கு ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு பிஞ்ச் போட்டு பார்த்துட்டு மேலே எலும்பி வந்துச்சு அப்படின்னா நீங்கள் போடுங்க. போட்டதுக்கப்புறம் நிறைய பெரிய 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 பபுள்ஸாக வரும். பெரிய பெரிய பபுள்ஸாக வர்றப்போ அந்த முறுக்கு வந்து நல்லா வெந்துட்டுருக்குன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் அப்படியே வந்து திருப்பி போடுங்க. திருப்பி போட்டுட்டு அதையும் திருப்பி வேக வைங்க. அப்புறம் குட்டி குட்டி பபுள்ஸாக வர ஆரம்பிக்கும். சவுண்டெல்லாம் அப்படியே குறையும். குட்டி குட்டி பபுள்ஸாக வர்றப்போ அந்த முறுக்கு வெந்துருச்சுன்னு அர்த்தம். அது நல்லா சலசலன்னு சவுண்டு வரும். நீங்கள் எடுக்கிறப்பயே பார்த்தீங்கன்னா அது சலசலன்னு சவுண்டு வரும். அப்படி நமுத்த மாதிரி இருந்ததுன்னா அப்படி முறுக்கு வேகலைன்னு அர்த்தம். இதெல்லாம் தான் முறுக்கோட பதம். இந்த மாதிரி முறுக்கு நீங்கள் சூப்பராக அடர்த்தியாக சுட்டெடுங்க. உளுந்து முறுக்கு இன்றைக்கி சூப்பராக செஞ்சாச்சு. நான் சொன்ன அதே மெஷர்மெண்ட்டில் உளுந்தை வறுத்துட்டு அரிசியும் நான் சொன்ன மாதிரி நம்ம பச்சரிசியை ஊற வச்சு காய வச்சு மிஷினில் கொடுத்து கூட நீங்கள் அரைச்சி வச்சுக்கலாம். இந்த தீபாவளிக்கு சூப்பராக செஞ்சு அசத்துங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நம்ம Kodak cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பாய்.